வணக்கம். cervical spondylosis, கழுத்து எலும்பு தேய்மானம். இந்த கழுத்து எலும்பு தேய்மானத்தால் நமக்கு கை உளைச்சல், கை மரத்து போதல், தலைவலி, ஒற்றை தலைவலி, ஒரு பக்க தலைவலி, கை தூக்க இயலாமை, இது போன்ற பிரச்சனைகள் இருக்கும். இவை அனைத்துக்கும் ஒரு காரணம் நம்ம கழுத்து பின்பக்கம், அது குரல் வளையின் நரம்பு முடிச்சு பகுதி. பின்பக்கம் கை வச்சோம்னா ஒரு எலும்பு மேடை தெரியும், அது செர்விக்கல் எலும்பு. அந்த எலும்பில் CSFன்னு சொல்லுவாங்க. அது தண்டுவட திரவம் தமிழில். அவங்க டிஸ்லொகேட் ஆகிடுவாங்க. அந்த வலி தான் இந்த மற்ற அனைத்து பிரச்சனைக்கும் காரணம். இதுக்கு ஒரு வர்ம பிராணயோகா இருக்குது, வளைய முடிந்த வர்ம பிராணயோகா. இப்போது ஒட்டு வர்மம், இங்கே கை வச்சோம்னா ஒட்டு வர்மம். இங்கே வச்சுக்கிட்டு மெதுவாக இந்த கழுத்து பின்னாடி தள்ளணும். பாருங்கள், ஒட்டு வர்மத்தை வச்சுக்கிட்டேன், மெதுவாக பின்னாடி தள்ளுறேன். இந்த சின் பகுதி கிட்ட கழுத்து கிட்ட வருது. அவ்வளோதாங்க. அப்படியே ஹோல்டு பண்ணணும் 3 நிமிஷம். காலை 3 நிமிடம், மாலை 3 நிமிடம். அப்படியே ஒட்டு வர்மத்தில் வச்சு ஒரு அழுத்தம் அழுத்தணும்னா இந்த கழுத்து பின்னோக்கி போகும். இந்த வலை முடிந்த வர்மம் ஆக்டிவ் ஆகிடும். 3 நிமிடம் ஹோல்டு பண்ணணும். ஒரே ஒரு முறை செஞ்சால் போதும். மாலை காலை நம்முடைய இந்த கை இந்த பிரச்சனைகள் அனைத்துமே நம்மிடையே விட்டு விலகுவதை பார்க்கலாம். நம் நலம் நம் கையில். அன்புடன் உங்கள் kanravivarman.